சித்ராவுக்கு கல்யாணமாகிவிட்டால் அடுத்தடுத்து மற்ற 3 பெண்களின் கல்யாணமும் முடிந்துவிடும். ஆனால் அது முடிவாகத்தானே காணோம். மணிமாறன் தடுமாறி கொண்டிருந்தார். சித்ராவுக்கு 32 வயது தாண்டிவிட்டது. +2விற்கு பிறகு பிகாம் படித்தாள். அவளை பெரிய படிப்பெல்லாம் படிக்க வைக்க மணிமாறனால் முடியவில்லை. சித்ராவும் நன்றாகவே படித்து முடித்தாள். கொஞ்ச நாட்கள் டைப்பிங் போனாள். பிறகு டெய்லரிங் போனாள். ஒரு நாள் கிளர்க் வேலைக்கு டைப்பிங் தெரிந்த 10 கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்திற்குள் இருக்கும் பெண் தேவை என்று பேப்பரில் விளம்பரம் பார்த்துவிட்டு மனு போட்டாள். வேலை கிடைத்துவிட்டது. மாதம் 6000 கொடுத்தார்கள். மாதா மாதம் மூச்சு முட்டி கொண்டிருந்த மணிமாறனுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தது. +2 முடித்த சமயத்தில் அடுத்தவள் கலா இன்ஜினியரிங் தான் வேண்டும் என்று அடம் பிடித்தாள். ஆனால் அது கிடைக்காத அளவுக்கு மார்க் இருந்தது. கடைசியில் BCA எடுத்துக்கொண்டாள். படித்து முடிக்கும் போதே ஒரு கால் சென்டரில் வேலை கிடைத்தது. பகல் நேர வேலைதான் என்பதால் ஒப்புக்கொண்டு போக ஆரம்பித்தாள். மாதம் 8000 கொடுத்தார்கள். மணிமாறனின் பொருளாதார சுமை மேலும் கொஞ்சம் குறைந்தது. மாதா மாதம் போடும் பட்ஜெட்டில் விழும் துண்டு ஓரளவுக்கு குறைந்தது. ஆனாலும் துண்டு விழத்தான் செய்தது. நான்கும் பெண்களாயிற்றே. இப்போதுதான் சித்ராவுக்கு ஒரு கல்யாணத்தை செய்துவிடலாம் என்று யோசித்தார்கள். கல்யாணத்துக்கு தேவையான பணத்தை சேர்க்க வேண்டும். அது அவ்வளவு சுலபம் இல்லை என்று புரிந்தது. மாதா மாதம் கஷ்டப்படும் மணிமாறனால் குறைந்தபட்சம் 5 லட்சமாவது வேண்டும் என்று நினைத்த போது மூச்சு முட்டியது. ஆனாலும் வயிற்றை கட்டி வாயை கட்டி கொஞ்சம் காசு சேர்த்தார்கள். மல்லிகா மணிமாறன் 1000 ரூபாய் கொடுத்தால் 100 எடுத்து பருப்பு டப்பாவில் போட்டு விடுவாள் அவள். மீதியில்தான் செலவு செய்வாள். கடைக்கு மளிகை சாமான் வாங்க போனால் ஆர்கானிக் எக்ஸ்போர்ட் தரம் என்றெல்லாம் எடுக்க மாட்டாள். இருப்பதிலேயே கொஞ்சம் குறைவான விலையில் உள்ளதை எடுத்துக்கொள்வாள். இப்படித்தான் பணத்தை மிச்சம் பிடித்தாள் மல்லிகா. அவள்தான் அந்த வீட்டுக்கு நிதியமைச்சர். அடுத்து கார்த்திகாவுக்கு இன்ஜினியரிங் சீட் கிடைத்தது. செலவில்லாமல் படிக்கப் போனாள். கவுன்சிலிங்கில் அவள் விரும்பிய பாடமும் அவள் விரும்பிய காலேஜும் கிடைத்தது. அவளை பார்த்துவிட்டு கவிதாவும் விழுந்து விழுந்து படிக்க ஆரம்பித்தாள். டொனேஷன் கொடுத்தோ மேனேஜ்மெண்ட் சீட் வாங்கியெல்லாம் அப்பாவால் படிக்க வைக்க முடியாது என்றெல்லாம் அவர்களுக்கு தெரியும். சித்ராவுக்கு முதன் முதலாக ஒரு வரன் வந்தது. வந்தார்கள், பார்த்தார்கள், வடை காஃபி சாப்பிட்டார்கள், பேசினார்கள், போய்விட்டார்கள். மறுநாள் தரகர் சொல்லித்தான் தெரிய வந்தது அவர்களுக்கு பெண்ணை பிடிக்கவில்லை என்று. சித்ரா கலர் கொஞ்சம் குறைவுதான், அத்துடன் நட்சத்திரமும் ஆயில்யம், இதுவே அவர்கள் சொன்ன காரணம். கலரில் சித்ரா மணிமாறன் மாதிரி, மற்றவர்கள் அம்மா மாதிரி. அப்புறம் நிறைய வரன்கள் வந்தன. அவர்கள் வருவதற்கு முன்பே ஜாதகத்தையும் போட்டோவையும் பார்த்துவிட்டு வேண்டாம் என்று சொன்னவர்களை விட பதிலே சொல்லாதவர்கள்தான் அதிகம். ஒரு வரன் வந்தது. ஒரு கார் ஷோரூமில் வேலை பார்த்து கொண்டிருந்தான் பையன். ஆனால் படித்து படித்தது மெக்கானிக் டிப்ளமோ. மல்லிகாவுக்கு அவர்களை ரொம்ப பிடித்திருந்தது. சித்ராவோ நாளைக்கு ஏதாவது சிறு மனஸ்தாபம் என்றால் கூட படிப்பு வித்தியாசம் தலை தூக்கி கொண்டு ஆடும், பையன் ஏதாவது ஒரு டிகிரியாவது படித்திருக்க வேண்டும் என்று சொல்லி மறுத்துவிட்டாள். அடுத்து ஒரு வரன் வந்தது. டிகிரி இருந்தது, நட்சத்திரமும் ஒத்து வந்தது, சித்ராவின் நிறத்துக்கும் ஒத்து வந்தான். ஆனால் அவர்கள் போன பிறகு வந்து சொன்ன புரோக்கர் தான் குண்டை தூக்கி போட்டான். அவர்களுக்கு கலாவை பிடித்திருக்கிறது, கொடுக்க முடியுமா என்று கேட்டு சொல்லுங்கள் என்றிருக்கிறார். இப்போது கொஞ்சம் பயம் வந்து பற்றி கொண்டது மணிமாறனுக்கும் மல்லிகாவுக்கும். இப்படியே போய்கொண்டிருந்தால் எப்படித்தான் சித்ராவை கரை சேர்ப்பது? மற்றவர்களையும் எப்படி கரை சேர்ப்பது? மூத்தவளுக்கு 32, கலாவுக்கு 30, கார்த்திகாவுக்கு 28, கவிதாவுக்கு 26. சித்ராவும் யோசிக்க ஆரம்பித்தாள். நாம் ஒருத்தியால் மற்றவர்களும் காத்திருக்க வேண்டியதாயிருக்கிறதே என்று வேதனைப்பட்டாள். அப்பாவிடம் வந்தாள். அப்பா, நீங்கள் எனக்காக காத்திருக்க வேண்டாம். அந்த பையன் டிகிரி படித்திருக்கிறான், கை நிறைய சம்பாதிக்கிறான். கலாவுக்கு 30 தொட்டுவிட்டது. இனியும் காலம் தாழ்த்த வேண்டாம். கலாவுக்கு பிடித்திருக்கிறதா என்று மட்டும் கேளுங்கள். சரியென்றால் மேற்கொண்டு ஆக வேண்டியதை பாருங்கள். நான் எங்கள் ஆபீஸ் ஸ்டாஃப் சங்கத்தில் லோன் போடுகிறேன். கல்யாணத்தை முடித்துவிடலாம் என்றாள். ஆனால் முழுதாக மறுத்துவிட்டார் மணிமாறனும் மல்லிகாவும். உன்னை விட்டுவிட்டு அடுத்தவளுக்கு கல்யாணம் செய்தால் அடுத்தடுத்து மற்றவர்களின் கல்யாணமும் நடந்துவிடும் தான். ஆனால் உன்னுடைய கல்யாணம் அப்படியே நின்று போகுமே. அதற்கு நாங்கள் தயாராக இல்லை. இன்னும் 4-5 வரன்கள் வரட்டும், 10 கூட வரட்டும், ஒன்று கூடவா அமையாமல் போய்விடும், பார்த்து கொள்ளலாம் என்றார்கள். கவிதா மெல்ல அக்காவிடம் வந்தாள். அக்கா, உனக்கும் 32 தாண்டிடுச்சு, கலாவுக்கு 30, கார்த்திகாவுக்கு 28, அவ்வளவு ஏன் எனக்கே 26. நானே கல்யாணம் பண்ணிக்க மனசளவில் தயாராயிட்டேன். நம்ம இனிமேலும் அப்பா அம்மாவுக்கு பாரமாக இருக்கக்கூடாது. உன்னை யாருக்குமேவா லவ் பண்ணலை இது வரைக்கும்? அப்படி யாராச்சும் இருந்தா சொல்லுக்கா, அப்பாவை விட்டு பேச சொல்லலாம் என்றாள். பெரிய மனுஷி, நீ பேச வந்துட்டியா, போடி என்று விரட்டினாள் சித்ரா. ஆனாலும் பவானி 2 தடவை அவளை வந்து சந்தித்து கேட்டுவிட்டு போனது அவ்வப்போது அவளை வந்து உரசிவிட்டு போகும். இப்போதும் நினைத்து பார்த்தால் அழகாகத்தான் இருக்கிறார், நன்றாக பழகுகிறார். ஆனாலும் யோசிக்க வேண்டும். யோசித்தாள். இன்னொரு நாள் காலையிலேயே கார்த்திகா அக்காவிடம் வந்து நின்றாள். அக்கா, இனிமே அது சொல்லை இது சொல்லைன்னு தட்டி கழிக்காதேக்கா, சீக்கிரம் நீ உன் மாமியார் வீட்டுக்கு போற வழியை பார் என்றாள் அவள்.
ஏண்டி உனக்கு ரொம்ப அவசரமோ என்று நக்கல் செய்தாள் சித்ரா. நாணி கோணியவள், உன்கிட்ட சொல்ல எனக்கு என்னக்கா, ஒரு பையன் எனக்கு ரூட் விட்டுட்டு இருக்கான். பையன் நல்லவன் தான், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. ஒரு கம்பெனியில் வேலை பண்ணுறான், 25,000 ரூபாய் சம்பளம் வாங்குறான். ஒன்னே ஒன்று, அவனுக்கு ஒரு அக்கா இருக்காளாம், அவங்களுக்கு வரன் பார்த்துட்டு இருக்காங்களாம். அவங்க கல்யாணம் முடிஞ்சால் ரூட் கிளியர் ஆயிருங்கிறான். என்னை ரொம்ப தான் டாவடிக்கிறான். நான் தான் கொஞ்சம் தூரம் விலகியே போயிட்டுருக்கேன். ஆனால் அதுக்காக நான் ஒன்றும் சாமியாரினி இல்லையே, எனக்கும் வயசாகுது இல்லையாக்கா. 30 தாண்டிடுச்சுன்னா எவன்கா என்னை கட்டிக்குவான்? அப்புறம் நீ தவம் கிடக்கிற மாதிரி நானும் காத்துட்டு கிடக்கணும். உனக்கும் 32 தாண்டிடுச்சு, கலாவுக்கு 30, எனக்கு 28க்கா. அடுத்து கவிதாவும் காத்துட்ருக்கா. உனக்கு கல்யாணம் ஆகிற அன்னைக்கே என்னால் கூட்டிகிட்டு வந்து அப்பா அம்மா முன்னால் நிறுத்தி நான் இவனை கட்டிக்கிறேன் பேசுங்கப்பான்னு சொல்லிடுவேன் என்றாள் அக்காவின் விரல்களுக்கு சொடுக்கு எடுத்து விட்டு கொண்டே. சித்ரா அதிர்ந்தாள். ஏய், உனக்கு முன்னால கலா கலான்னு ஒருத்தி இருக்கா தெரியுமில்ல? முந்திரி கொட்டையாட்டம் அலையறியே, பேசாம போ, எல்லாம் தானா நடக்கும் என்று முறைத்தாள். பதிலுக்கு கார்த்திகாவும் முறைத்து கொண்டே நகர்ந்து விட்டாள். கார்த்திகாவிடம் அப்படி கடிந்து கொண்டாலும் அவள் சொன்னதிலும் உண்மை இருக்கத்தானே செய்கிறது என்று யோசிக்க ஆரம்பித்தாள் சித்ரா. தங்கைகள் எல்லோருமே தானே காத்திருக்கிறார்கள். வயது எல்லோருக்குமே தானே ஏறிக்கொண்டே போகிறது. மூப்பு தட்டிவிட்டால் யார் கொத்தி கொண்டு போவார்? யோசித்து யோசித்து ஒரு முடிவுக்கு வந்துவிட்டார். ரொம்ப நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த பவானிக்கு சரி என்று சொல்லிவிட வேண்டியதுதான் என்று முடிவு செய்து கொண்டு உடனே மொபைலை எடுத்தாள். மதியம் சாப்பாட்டு நேரத்தில் சந்திக்கலாம் என்று மெசேஜ் போட்டு அனுப்பிவிட்டு ஆஃபீஸ் கிளம்பிவிட்டாள். எப்போது பச்சை கொடி தெரியும் என்று காத்திருந்த பவானி சாப்பாட்டு இடைவேளைக்கு ஒரு மணி நேரம் முன்பே வந்து உட்கார்ந்து கொண்டாள். அவளது முகத்தில் பரவசம், சித்ராவின் முகத்திலோ வெட்கம். அண்ணா கிட்ட ஓகே சொல்லிடவா என்றபடி சித்ராவின் முகத்தை பார்த்தாள் பவானி. அவளோ வெட்கத்துடன் தலை குனிந்து கொண்டு தலையை ஆட்டினாள். அதை கேட்டு ரொம்பவும் சந்தோஷத்துடன் அண்ணனை பார்க்க ஓடினாள் பவானி. அடுத்த நாள் மணி 3 இருக்கும். வாசலில் ஒரு கார் வந்து நின்றது. அதிசயத்து நின்றாள் மல்லிகா. கவிதா தையல் மிஷினில் துணி தைத்து கொண்டிருந்தாள். சித்ரா, கலா, கார்த்திகா எல்லோரும் வேலைக்கு போயிருந்தனர். மணிமாறன் கொல்லைப்புற தோட்டத்தில் இருந்தார். அவசரமாய் ஓடிப்போய் கணவனிடம், எங்க வாசல்ல ஒரு கார் வந்து நிற்கிது, யாரோ வர்றாங்க போல இருக்கு, சீக்கிரம் வாங்க என்றாள். அதற்குள் டிப்டாப்பாய் ஒருவரும் கூடவே ஒரு பெண்ணும் உள்ளே நுழைந்து விட்டனர். அவளது கையில் ஒரு சிறிய தட்டு, அதில் பழங்கள், பூக்கள், இனிப்பு. அதற்குள் கவிதா முன்னே வர அவளிடம், இதுதானே சித்ரா வீடு, வெளியே மணிமாறன்னு போர்டு பார்த்ததும் தான் உள்ளே வந்துட்டோம், நாங்கள் கரெக்டாக தான் வந்திருக்கோன்னு நினைக்கிறேன் என்றார் அவர். முழித்தாள் கவிதா. அதற்குள் துண்டால் முகத்தை துடைத்து கொண்டு மணிமாறன் உள்ளே வர மல்லிகாவும் கூடவே வந்தாள். வாங்க என்று விட்டு சோபாவை காட்டி உட்காருங்க என்ற மணிமாறன், ஆனால் நீங்கள் யாருன்னு தான் தெரியலை, யாரை பார்க்க வந்தீங்க என்றார். நீங்கள் தான் சித்ராவோட அப்பாவா என்று கேட்டுவிட்டு வணக்கம் வைத்தார் அவர். பதிலுக்கு மணிமாறன் வணக்கம் வைக்க, நான் சித்ரா கூட வேலை பண்ணுறேன், அங்கே நான் மேனேஜராக இருக்கேன், என் பேர் ரகுவரன் என்றார். கூட வந்திருந்தவளை காட்டி, இது பவானி, என் பெரியம்மா பொண்ணு என்றவர், நான் இங்கே வந்தது சித்ராவுக்கு தெரியுமான்னு தெரியாது என்றார். அதற்குள் கவிதா ஓடிப்போய் மொபைல் ஃபோனை எடுத்து சித்ராவுக்கு ஃபோன் போட்டாள். ஏய், உங்கள் மேனேஜரும் இன்னொரு அக்காவும் இங்கே வந்திருக்காங்கடி, கையில் பழம் பூவெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, என்ன விஷயம், நீ அனுப்பி வச்சியா என்ன என்று கிசுகிசுத்தாள். படபடப்பாய், ஓ அப்படியா, சரி சரி, சத்தம் போடாம அம்மா கிட்ட கொண்டு போய் ஃபோனை கொடு என்றாள் சித்ரா. ஜாடை காட்டி அம்மாவை உள்ளே அழைத்தாள் கவிதா. ஃபோனை வாங்கினாள் மல்லிகா. அம்மா, அவர் என்னோட மேனேஜர் ரகுவரன்னு பேரு. 3 வருஷம் முன்னாடி அவருக்கு கல்யாணம் ஆச்சு. உனக்கு ஞாபகம் இருக்கா? நாங்கள் ஆஃபீஸில் எல்லோரும் திருநெல்வேலியில் ஒரு கல்யாணத்துக்கு போனோமே, அது அவர் கல்யாணம்தான். 2 வருஷத்துக்கு முன்னே அவங்க சம்சாரம் பிரசவத்தில் இறந்து போயிட்டாங்க. குழந்தையும் வயிற்றுலேயே இறந்து தான் பிறந்துச்சு. கொஞ்ச காலமாகவே என்கிட்ட கொஞ்சம் நெருக்கமாக வந்து பேசிகிட்ருப்பார். நான் புரிஞ்சுக்கிட்டேன் அவர் என்னை விரும்புகிறாரோன்னு. ஆனால் நான் தான் உங்ககிட்ட அதை சொல்லலை. 2 தடவை அவரோட தங்கச்சி பவானி மூலமாக என் விருப்பத்தை கேட்டார். முதல்ல நான் சரி சொல்லலை. அப்புறமா இன்னைக்கு மத்தியானம்தான் வந்தாங்க பவானி. நானும் சரி சொல்லிட்டேன். ஆனால் இன்னைக்கே பெண் கேட்டு வந்துடுவாங்கன்னு நான் நினைக்கல. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க, உங்களுக்கு சரினா எனக்கும் சரி என்றால் குரலில் சந்தோஷம் மிகுந்திருந்தது. அதிர்ந்தாள் மல்லிகா. இரண்டாம் தாரமாகவா? எப்படி இவள் ஒத்துக்கொண்டாள்? மெல்ல வந்து மணிமாறனின் காதில் கிசுகிசுத்தாள். அவர் நிமிர்ந்து உட்கார்ந்தார். சொல்லுங்க சார், என்ன விஷயமா வந்தீங்க என்றார் மணிமாறன். அநேகமா சித்ரா உங்ககிட்ட இப்போ பேசி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சொல்றதுக்கு என்ன, எனக்கு அப்பா அம்மா இல்லை. நான் அதான் என் பெரியம்மா பொண்ணு பவானியை கூட்டிட்டு வந்தேன். 3 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சு எனக்கு. அடுத்த வருஷமே பிரசவத்தில் தவறிட்டா அவ. கொஞ்சம் நிறுத்திய ரகுவன் தொடர்ந்து, அதுக்கப்புறம் கல்யாணத்தை பற்றி யோசிக்கலை. பவானி தான் உனக்கு ஒரு மனைவி தேவைப்படாமல் இருக்கலாம், ஆனால் ஒரு துணை தேவை. ஆத்திர அவசரத்துக்கு தோளில் சாஞ்சுக்கிறதுக்காவது ஒரு துணை தேவை. ஏதாவது ஒரு பொண்ணை பார், நான் வந்து பேசுகிறேன்னா. சித்ராவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் அவங்க ஒத்துக்குவாங்களான்னு பின் வாங்கிடுவேன். அதை ஒரு தடவை பவானி கிட்டையும் சொன்னேன். ஒரு நாள் ஆஃபீஸ் வந்து சித்ரா கிட்ட பேசினா. முதல்ல மறுத்தாங்க. 2 மாதம் கழித்து இன்னைக்கு பவானி மறுபடியும் வந்து பேசி சம்மதம் வாங்கிட்டாங்க.
அதான் ரொம்ப தள்ளி போட வேண்டாமேன்னு இன்னைக்கே பவானியை கூட்டிக்கிட்டு கிளம்பி வந்துட்டேன். நான் இன்னைக்கே வர்றேன்னு சித்ராவுக்கிட்ட சொல்லலை, அட்ரஸ் கூட அவங்க பர்சனல் ஃபைலில் இருந்து தான் எடுத்தேன் என்று நிறுத்தினார் அவர். தொடர்ந்து, என்னை பற்றி சித்ராவுக்கு நல்லா தெரியும். 80,000 சம்பளம் வாங்குறேன். ஆஃபீஸில் சம்பளத்துக்கு மேலே வீட்டு வாடகையும் தனியாக கொடுத்துடுறாங்க. கார் கொடுத்துருக்காங்க. எனக்கு பெத்தவங்க யாரும் இல்லை. நீங்களே பெத்தவங்களாக இருந்து சித்ராவை எனக்கு கட்டி கொடுங்க என்று அவர் சொல்லி முடிக்கும்போது உள்ளே நுழைந்தாள் சித்ரா வெட்கப்பட்டு கொண்டு. மல்லிகாவும் அவள் கூடவே போனாள். பேசிட்டுருங்க, இதோ வரேன் என்று விட்டு மாப்பிள்ளை சொன்னார். எனக்கு தெரியும் சித்ராவுக்கு 3 தங்கச்சிங்க இருக்காங்கன்னு. அவங்களுக்கு என்னாலான உதவியை நிச்சயமாக செய்ய முடியும். கல்யாணத்துக்கு அப்புறம் சித்ராவுக்கு வேலையை விட வேண்டியிருக்கும். ஏன்னா ஒரே ஆஃபீஸில் கணவன் மனைவி சேர்ந்து வேலை பண்ண முடியாது. அது கம்பெனி ரூல்ஸ். தேவைப்பட்டா எனக்கு தெரிஞ்ச ஒரு கம்பெனியில் என் ஃப்ரெண்டு தான் ஹெச்ஆராக இருக்கான். சொன்னால் உடனே வேலை போட்டு கொடுத்துருவான். அதே பில்டிங்கில் தான் அந்த கம்பெனியும் இருக்குது. எனக்கு கிடைக்கிற சம்பளத்துக்கு சித்ரா வேலைக்கு போகணுங்கிறது இல்லை. ஆனாலும் தங்கச்சிங்க கல்யாணம் முடிகிற வரைக்கும் வேணும்னா வேலைக்கு போகட்டும். அந்த சம்பளம் அதுக்கு உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு முழு மனைவியாக இருந்தால் போதும். உங்களை என்னோட அப்பா அம்மா மாதிரி பார்த்துக்கிறேன். ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன்னு நினைக்க வேணாம். நிறைஞ்ச நெஞ்சத்தோடு தான் சொல்கிறேன் என்று அவன் சொல்லி முடிக்கவும் கையில் காஃபி டம்ளருடன் சித்ரா வரவும் சரியாக இருந்தது. கூடவே சித்ரா வாங்கி வந்திருந்த மிக்சரையும் மைசூர் பாக்கையும் தட்டில் வைத்து எடுத்து வந்தாள் கவிதா. நீங்கள் தான் சார் சொல்லணும் என்று புன்முறுவலுடன் அமைதியை கலைந்தான் ரகுவரன். சித்ராவுக்கும் சம்மதம் தெரிவித்ததுக்கப்புறம் நாங்கள் ஏன் குறுக்கே நிற்க போகிறோம்? எங்களுக்கும் சம்மதம்தான். ஒரு நல்ல நாளாக பார்த்துட்டு முகூர்த்தத்தை வச்சுக்கலாம் என்றார் மணிமாறன். கல்யாண செலவு முழுசும் என்னோடது என்றான் ரகுவரன். சித்ராவின் கல்யாணம் அடுத்த 10 நாட்களில் இனிதே நடந்து முடிந்தது.